Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து நாமக்கல் பஸ் ஸ்டாண்டை தான் பார்க்க போகிறோம். நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா பெரிய பஸ் ஸ்டாண்டுங்க. 50 பஸ்ஸுக்கு மேலே நிறுத்துகிற மாதிரி இடம். பார்க்கிங் ஏரியாவும் நல்லா பெரிய பார்க்கிங். பஸ் ஸ்டாண்டில் நிறைய ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. எவ்ரி பிளாட்ஃபார்ம்லேயுமே பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. நிஜமாக அது பெரிய விஷயம். அண்டு இங்கிருந்தே பார்த்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் போகவும் வந்து நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் டேலையும் சரி நைட்லேயும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே போல் பைபாஸ் பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கிறதுனால பைபாஸ்லேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர வழியுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எல்லாமே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரூர் டு சேலம் போகிற விபிஎஸ் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கேன். அந்த பைபாஸில் போயிட்டு இருந்தேன். பைபாஸ்லேருந்து லெஃப்ட் எடுத்துருக்காங்க. அது தெரியுது பாருங்கள் பஸ் ஸ்டாண்டு. பைபாஸ்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான ஒரு ரோடு போட்டிருக்காங்க. அதை தெரியுது பாருங்கள். நல்லா ஃப்யூச்சருக்குமே வந்து டிராஃபிக் ஆகாத மாதிரி வந்து ரோடு வந்து சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். டபுள் ட்ராக்கு. விபிஎஸ்லாம் எந்த பஸ்ஸுப்பா நீ போயிட்டுருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? பஸ் ஸ்டாண்ட் போனதும் இந்த பஸ்ஸையும் நான் காமிக்கிறேன். BS6 பேர் வண்டிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸ் இதுதான். இது வந்து வெளியே வர வழி. அதே போல் வந்து உள்ளே போகவும் ஒரு ஆர்ச் இருக்குது. அதெல்லாம் நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். வரும்போது அதில் வெளியே வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேசிட்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்டே வந்துட்டோம். வந்துட்டோங்க. பாருங்கள் பஸ் ஸ்டாண்ட் பாருங்கள். அங்கே பாருங்கள், திருச்சி போகிற ராம்ஜெயம் பஸ்ஸு. நிறைய கடைங்கள்லாம் இருக்குது பாருங்கள். எக்கச்சக்கமான கடை, பார்க்கிங் ஏரியாவும் இருக்குது. இங்கே பாருங்கள், மதுரா மெஸ் சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. அண்டு இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். பஸ் ஸ்டாண்ட் உள்ளே போகிற வழி. கரூர் சேலம் புது VBS bus, Namakkal new bus stand. என்னுடைய ஜெர்னி வந்து செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பஸ்லாம் நின்றுருக்கு பாருங்கள். அண்டு பஸ் ஸ்டாண்டில் ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தாங்க இருக்குது. நவீன கட்டண கழிப்பிடம், நாமக்கல் நகராட்சி. இதுக்கு நேராக அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ரெஸ்ட் ரூம் இருக்குது பாருங்கள். அண்ட் இங்கே ஒரு வேகத்தடையும் இருக்குது. சென்னை பஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ப்ளூ டிஎன்எஸ்டிசி நிற்கிது பாருங்கள், அங்கே தான் நிற்கும். ஆல்ரெடி ஒரு ப்ரைவேட் பஸ் கரூர் போக நின்றுருக்கு பாருங்கள், கண்ணாபுரம்னு சொல்லிட்டு. அந்த பஸ்ஸு பக்கத்துலேயே தான் விபிஎஸும் போடுவாங்க. எவ்ரி பிளாட்ஃபார்ம்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், சென்னை எஸ்இடிசி. அங்கே பாருங்கள் என்பிஎஸ். அப்படியே சென்னை பிட்டு பக்கத்தில் பாருங்கள், துறையூர் பிட்டு இருக்குது. பஸ்ஸு ஒன்று நின்றுருக்கு பாருங்கள். அது உள்ள டைமிங் ஆஃபீஸ்லாம் தெரியுது பாருங்கள்.
NPS ஒரு 6லேருந்து 7க்குள்ளே இருக்குங்க டைமிங். அங்கே இருக்குது பாருங்கள் டைமிங் பாருங்கள். டைமிங்குமே நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்துக்கலாம். அண்ட் நம்ம வந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அது இருக்குது விபிஎஸ் விநாயகா கம்பீரமாக நிற்கிது பாருங்கள். பக்கத்தில் கண்ணாபிரான். ஃப்ரெண்ட்ஸ் ரெஸ்ட் ரூம் அதை தெரியுது பாருங்கள். பஸ் ஸ்டாண்டில் வந்து நிறைய லைட் செட் பண்ணியிருக்காங்க. நைட்லேயுமே வெளிச்சத்துக்கு குறையே கிடையாது. நம்ம வீடியோ எடுக்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா 6:41. கண்ணாபிரான் கரூர், சேலம் கரூர். இப்போ வந்து நாமக்கல்லேருந்து கரூர் போயிட்டுருக்கு. இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது, இங்கே இருக்குது. ஈரோடு வண்டி போகுது பாருங்கள். திருவண்ணாமலை வண்டி பின்னால் வருது பாருங்கள். பஸ் ஸ்டாண்ட் உள்ளே வர வழி. பார்க்கிங் அண்ணாண்ட சைடு இருக்குது பாருங்கள். First time Namakkal new bus ஸ்டாண்டை வந்து பார்க்குறேன். பார்க்கும்போது உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் இந்த பஸ்ஸில் தான் வந்தேன். விபிஎஸ் டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு ஏறணும். Drinking water. Friends இங்கே ஒரு பஸ் நின்றுருக்கு. ராமஜெயம் ஸ்பேர் வண்டின்னு நினைக்கிறேன். கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இருங்க. ஸ்பேர் வண்டி மாதிரி தான் தெரியுது. இங்கேயும் ராமஜெயம் வந்து ஃபேமஸ் தாங்க, வேலூரில் மட்டும் இல்லை. இது ஸ்பேர் வண்டி தான் கன்ஃபார்மு. இங்கேயும் ராமஜெயம் வந்து செம்ம ஃபேமஸ்ஸு, இந்த ஊர் ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நானுமே பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். திருச்சி சேலம் இந்த ராமஜெயம் பஸ்லாம் வந்து வேறு லெவல்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் நிறைய பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நிறையா மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. அண்டு நம்ம இப்போ வெளியே போயிட்டுருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. கண்டிப்பாக வந்து நான் நைட் வியூவும் காமிக்கிறேன். இதான் வந்து வெளியே போகிற ஆர்ச்சு கிட்டத்தில் இருக்கும். அப்படியே போயிட்டு பைபாஸ் ஏற போகிறோம். வெளியே அவுட் அப்படி சொல்லிட்டு இங்கேயே போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஆர்ச் பக்கத்துலேயே பாருங்கள் ஆட்டோ ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். நிறைய ஆட்டோலாம் நின்றுருக்கு. அண்ட் இதே வழியில் அப்படியே போயிட்டு பைபாஸ் ஜாயின் பண்ண வேண்டியது தான். பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருந்தது சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது வந்த வழியிலே போயிட்டு நம்ம பைபாஸில் ஏறிடுவோம். பைபாஸில் ஏறத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கேயுமே ஒரு ஸ்டாப் இருக்குது. அதையுமே நான் காமிக்கிறேன்.
கரூர் சர்வீஸ் ரோடு அங்கே இந்த இடத்துல ஒரு ஸ்டாப் இருக்குது. அந்த இடத்துலையும் வந்து வண்டிங்கெலாம் நிறுத்துகிறாங்க. நல்லா இருக்குங்க. ஓவரால் எல்லாமே வந்து நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட் சூப்பராக இருக்குது. அண்டு ஃப்யூச்சருக்கும் ஏற்ற மாதிரி நல்லா பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. நம்ம பஸ் ஸ்டாண்ட் உள்ளே போயிட்டு வந்தோம் இல்லைங்க, அந்த பஸ் ஸ்டாண்ட் அப்படியே ஓவராலாக வெளியே இருந்து பார்க்கலாம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள் பஸ் ஸ்டாண்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கெல்லாம் நியூ பஸ் ஸ்டாண்ட் பிடிச்சிருக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் இப்பயும் வந்து பழைய நாமக்கல் பஸ் ஸ்டாண்டை மிஸ் பண்ணுறீங்க அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எது அதிகமாக இருக்குதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இடம் தான். இந்த இடத்துலையும் பார்த்துங்க பஸ் ஸ்டாப் இருக்குது. இப்போ நம்ம சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு அவ்வளோதாங்க, மேலே ஏறிடுவோம் கரூர் பைபாஸ்.
அது வரும்போது அதான் இப்படி போயிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நைட் வியூ பார்க்க போகிறோம். லைட் செட்டிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. போஸ்ட் கம்பத்தில் பஸ் ஸ்டாண்ட் நோக்கி போயிட்டுருக்கோம். டவுன் பஸ் ஒன்று கிராஸ் ஆகுது பாருங்கள். ஆட்சிக்கிட்ட வந்துட்டோம். நாமக்கல் நகராட்சி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம். பார்த்தீங்களா என்ன பஸ் தெரியுதுங்களா? எஸ்ஆர்டி சேலம் கரூர். எஸ்ஆர்டியுமே எப்போவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பஸ்ஸு. மக்களை பயணிகள் வெயிட் பண்ண இடம் பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது.
Erode, Kovai, Trichy. இப்போ என்ன டைம்னா 8:39. சேலம், கோவை, திருச்சி, ஈரோடு, ராசிபுரம், கொல்லிமலை, காட்டுப்புத்தூர் இந்த சைடு போகிற பஸ்லாம் இங்கே தான் நிற்கும்னு சொல்லிட்டு இங்கே போர்டு வச்சுருக்காங்க.
Living life every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days.